ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மண்டே, ஏப்ரல் 8. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றது தான் இந்த வீடியோ. இன்னைக்கு ஹெல்த்தி டயட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஹெல்த்தி டயட்டில் நம்ம வந்து சிறுகீரை கடையல், அது வந்து என்னெல்லாம் போட்டு சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்றது தான். வாங்க, என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறேன்னு பார்க்கலாம். சிறுகீரை நல்லா அலசியாச்சு. பச்சை மிளகா 2, காஞ்ச மிளகா ஒரு 4, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு பண்ணலாம். இப்போ மெயின் வந்து சிறுகீரையே சேர்த்துக்கலாம். கீரை போட்டாச்சு. 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 4 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவரைக்காய்க்கு வந்து பூண்டு கொஞ்சம் நசிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், பூண்டு, வெங்காயம். அவரைக்காய் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி செஞ்சு பாருங்கள், இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கியாச்சு, அவரைக்காய் சேர்த்துட்றேன். காஞ்ச மிளகா போட்டிருக்குறோம், அதனால் காரம் பார்த்து போட்டுக்கலாம். அவரைக்காய் வந்து சட்டுன்னு காரம் தெரியும், கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் வந்து உப்பு காரம்லாம் கம்மியாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். ரொம்ப காரமாக போட்டாலும் நல்லா இருக்காது. காரமே இல்லாதனால சாப்பிடலாம்னா காரமாக இருந்துச்சுன்னா அவரைக்காய் நல்லா இருக்காது, எங்களுக்கு பிடிக்காது. தண்ணியும் வந்து தண்ணி கூட கொஞ்சமாக ஊற்றினாலே உடனே வெந்துடும் அவரைக்காய். நிறைய ஊற்றினோம்னா காய் வெந்துடும், தண்ணி அப்படியே நிற்கும். அதால் தண்ணியும் ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கணும். இது இந்த பக்கம் வெந்துட்டே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாங்காய் குழம்பு வந்து செம்மையான டேஸ்ட்டில் செம்ம ருசியில் பண்ண போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து கிராமத்தில் நிறைய பேர் செய்வாங்க. எப்படி செய்கிறோன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். இப்போ மாங்காய் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். முதல்ல கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ மாங்காய் வந்து இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குழையாமல் இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டோம்னா தான் குழையாது. அதால் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள், மிளகா பொடி. இது வெல்லம் போட்டு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ், அதால் மிளகா பொடி எல்லாமே கம்மியாக இருந்தாலே கூட போதும். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கிறேன். உப்பு வந்து கண்டிப்பாக பார்த்து தான் போட்டுக்கணும். நம்ம வெல்லம் போடுறதுனால அதிகமாக தெரியும் உப்பு, பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொரியல் மாதிரி பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கங்க. நான் கொஞ்சம் குழம்பு வர மாதிரி பண்ண போகிறேன், அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. சும்மா கப்பில் அந்த குழம்பு ஊற்றிட்டு கொஞ்சம் மாங்காய் போட்டுட்டு கூட நாங்கள் சாப்பிடுவோம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த மாங்காய் குழம்பு வந்து குழம்பா வேணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை நமக்கு ட்ரையாக வேணும்னா கம்மியாக ஊற்றிக்கங்க. மாங்காய் வந்து உடனே வெந்துடும், அதால் ரொம்ப கம்மியாகவே ஊற்றிக்கங்க. நான் கொஞ்சம் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும்னா, ஒரு சின்ன கப்பில் மாங்காய் பீஸ் போட்டுட்டு கொஞ்சம் அந்த குழம்பு ஊற்றிட்டு ஸ்பூனில் அந்த நான் சாப்பிடும்போது காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ தான் புரியும். மாங்காய் கொஞ்சம் எடுத்துட்டு அந்த ஜூஸி கொஞ்சம் எடுத்துட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த மாங்காய் குழம்பு வந்து வெல்லம் போட்டு செய்ய போகிறோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாங்காய் வெந்துட்டே இருக்கட்டும். இந்த நாட்டு அவரைக்காய் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. முன்னாடியே கூட நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். கீரை நல்லா வெந்துருச்சு. இது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு.
இப்போ இதை அப்படியே கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாங்காய் வந்து ஒரு முக்கால் அளவு வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சேர்த்துடலாம். இங்க பாருங்க, ஏன்னா வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆன பொருள் சேர்த்திங்கன்னா இந்த வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த டைமில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் பொறுத்த வரையும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. இது அளவு நம்ம சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் ரொம்ப இனிப்பாக இருந்தால் பிடிக்கும், அதால் நான் வெல்லம் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு குறைச்சி தான் வேணும்னா அப்படியே கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கங்க. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் வந்து முக்கால் அளவு வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து வெல்லம் சேர்த்துடலாம். இந்த வெல்லம் உருகவும் அந்த மாங்காய் கரெக்டாக வேகவும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வெந்த பிறகும் சேர்த்திங்கன்னா மாங்காய் வெறும் தோல் மட்டும்தான் இருக்கும், காய் கிடைக்காது. அதில் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துடலாம். அப்படியே கொஞ்சம் உள்ளே அழுத்தி விட்டோம்னா நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ரொம்ப கரண்டி போட்டோம்னா உடைய ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் லைட்டாக அப்படி இது பண்ணி உள்ளே தள்ளிட்டோம்னா வெல்லம் கரைஞ்சிரும். வெல்லம் போட்டாச்சு. இது வெல்லம் வந்து நல்லா கொதிச்சதுன்னா கரைஞ்சதுன்னா நிறுத்திடலாம் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த குழம்பு எந்த அளவுக்கு திக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காய் ரொம்ப குழைய வேக வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூடுலேயே மாங்காய் திரும்ப வெந்துட்டே தான் இருக்கும் நமக்கு. அதில் ஒரு முக்கால் அளவு வெந்துருச்சுன்னா அடுப்பு நிறுத்திட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சூடுலேயே திரும்ப வெந்துட்டே தான் இருக்கும். இது நல்லா வெந்த பிறகும் நிறுத்துனீங்கன்னா அந்த தோல் மட்டும்தான் கிடைக்கும். நிறைய வீட்டில் செய்வாங்க, அந்த தோல் மட்டும் இருக்கும், ஃபுல்லாக அந்த காயெல்லாம் வந்து குழஞ்சிரும். அந்த தப்பு தான் செய்யக்கூடாது. நம்ம முக்கால் அளவு வெந்த பிறகும் உடனே அடுப்பு நிறுத்திட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வெல்லம் போட்டு அது கொதித்த உடனே நிறுத்திட்டேன், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆறுன பிறக்கமும் காட்டுறேன், அதே இதில் தான் இருக்கும், அதே ஸ்ட்ரக்சரில் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவரைக்காய் பொரியலும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. அப்படியே நிறுத்திடலாம். மாங்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், ஒரு மாதிரி ஜாம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. இப்போ கீரை தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய் 2. பொரிஞ்சதும் கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ சிறுகீரை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன், தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதான் நம்மளோட சிறுகீரை கடையல். நம்ம டைம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு டீ போட்டுட்டு வந்துடலாம்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஒன்று போட்டுட்டு குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா எப்படி சாப்பிடணும்னு சொல்லித்தரேன். மாங்காவை கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அப்படியே இந்த ஜூஸியோடு எடுக்கணும். அப்படியே பக்கத்தில் யாராவது இருந்தால் ஊட்டிடணும். அவன் சாப்பிட்றது எனக்கு எச்சி ஊறுது. ஏய், இருங்க. கூடாது. மாங்காய் புளிக்கல. மாங்காய் வந்து காயாக சாப்பிட்டோம்னா அந்த புளிப்பு முடியாது. செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி சாப்பிடணும். சாப்பிட்றத வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த குழம்பு வந்து நம்ம சாப்பாடுக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 4 ஆக போகுது. சாய் ஸ்கூல் விட்டு வந்துடுவான். அவன் சொல்லிட்டு போனான், அம்மா நான் வரும்போது சில்லுன்னு தர்பூசணி ஜூஸ் வேணும் அப்படின்னு. ஐஸ் க்யூப்லாம் ஊற்றி வச்சுட்டேன், அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம சரி அவன் வரதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும், நம்ம போட்டோம்னா அப்படின்ட்டு அப்படியே தர்பூசணி எடுத்து பச்சக்குன்னு ஒரு ஹிட்டு. இதில் பெரிய சீடாக இருக்குது. லாஸ்ட்டாக வாங்கினதில் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது சீடெல்லாம். அப்படியே எடுத்து ஜூஸ் போட்டுடலாம். அடிப்பகுதி என்னமோ வெள்ளையாக இருக்குது. ஒரு இடம் மட்டும் அப்படியே நீண்டு வளர்ந்துருந்தது, அந்த இடம் வெள்ளையாக இருக்குது.
செம்ம கொட்டை.
இந்த பகுதி ரொம்ப வெள்ளையாக இருக்குது.
வெள்ளையா இருக்காமா? எவ்வாடி, என்ன வெள்ளை, என்ன வெள்ளை, ஏன் இப்படி இருக்கு?
எல்லாம்
ஜெல் மாதிரி.
ஜெல்லி வேணுன்றீங்களா, அதால தான் அப்படி இருக்குது.
ஆஹா, எனக்கு பிடிக்காது.
சாய்க்கு ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். அப்படியே நம்மளும் குடிக்கலான்ட்டு வந்து எல்லாருக்குமே போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தர்பூசணி ஜூஸ் வந்து போட்டு குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம புதினா கொஞ்சம், லெமன், சுகர் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். புதினா இலை எப்படி எடுக்கணும்னா வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் அளவு போட்டிங்கன்னா சும்மா ஒரு 2 இலை மட்டும் போடுங்க. நான் ஒரு 5 டம்ளர் அளவுக்கே இருக்கும். எல்லாருமே குடிக்கிற மாதிரி நான் போடுறேன். அதால் ஒரு 10 இலை எடுத்துருக்கிறேன். ஒரு லெமன் நம்ம ஜூஸ் போட்டுட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒன்றா தான் கலந்துக்க போகிறோம். அதால் நான் புதினா போட்டுக்கிட்டேன். நீங்கள் தனித்தனியாக கொஞ்சமாக போடுற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இலை போட்டுக்கோங்க. ஒரு 2 முறையாக போட்டுக்கலாம். சுகர் வந்து இது ரொம்ப சப்புன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப இனிப்பில்லை பழம் சாப்பிட்டு பார்த்தேன். அதில் கொஞ்சமாக சுகர் போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டே இல்லாமல் இருக்குது. ஆக்சுவலாக வந்து சுகர் போடவே மாட்டேன். அதே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுருவேன். இது ரொம்ப ஒரு மாதிரி சுத்தமாக இனிப்பே இல்லை, ரொம்ப சல்லுன்னு இருக்குது. பசங்களுக்கு கொடுத்தா ஒரு மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது புதினா போட்டதுனால வடிகட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த முறை போடுறது வந்து நான் வடிகட்ட மாட்டேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி இலையெல்லாம் இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும் குடிக்க. இன்னொரு முறை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல அரைச்சதில் புதினா போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அதால் வடிகட்டிட்டேன். இது வந்து எல்லாம் வடிகட்டிட்டோம்னா ஃபைபர் எதுவுமே நமக்கு கிடைக்காது. நான் வந்து அப்படியே தான் ஊற்றிட்டேன். ஒன்று ரெண்டு கொட்டை இருந்தாலும் வந்து நமக்கு அடியில் தங்கிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் புழிஞ்சிடலாம். கொட்டெல்லாம் அதில் தங்கிரும், அதால தான். ஒரு லெமன் புழிஞ்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நிறைய இருந்தாலும் லெமன் ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன கொஞ்சம் புளிப்பு தெரிகிற மாதிரி இருக்கும் நிறைய புழிஞ்சிங்கன்னா. அதெல்லாம் வேணுன்ற அளவுக்கு புழிஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மதியம் டைமில் கொஞ்சம் மோராவது குடிங்க. இல்லை குக்கும்பர் சாப்பிட்லாம், இல்லை இந்த மாதிரி தர்பூசணிங்க சீசனபிள் அந்த நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கிற ஃப்ரூட் எல்லாமே சாப்பிட்லாம். வெஜிடபிளும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் கண்டென்ட் இருக்கிற வெஜிடபிளாக பார்த்து நிறைய சாப்பிடுங்க. முடிஞ்ச வரையும் நம்ம பாடியை நம்ம கூல் பண்ணி வச்சுருக்கலாம். அதுவே வந்து இந்த வெயில் தாங்காதாட்டுருக்குது. இந்த வெயில் இந்த ஒரு மாதம் 1.5 மாதம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம், அப்புறம் சரியாயிடும். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் கூட ஏசி நிறுத்தவே முடியல எங்களால். சென்னையில் பயங்கரமாக இருக்குது. எதிர்பார்க்கல நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கோம்னு. வெளியே எந்த ரூம்லையுமே எங்கேயுமே உட்காரதில்ல பசங்க. இன்னொரு ரூமில் உட்காந்து படிச்சிட்டு இருப்பா ஜனனி. ஆனால் இப்போ எங்கேயுமே உட்கார மாட்டேங்கிறா. உள்ள மட்டும்தான் ஒரே ரூமில் தான் அடைஞ்சு கிடக்குறோம் நாங்கள். அந்த மாதிரி வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் எடுத்து எப்படியாவது நம்ம உடம்பு வந்து அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கோங்க.
தண்ணியும் வந்து அப்பப்போ குடிச்சிட்டே இருங்க, ரொம்ப சேஃப்டியாக இருங்க. வெயில் முடியல தான் எங்களாலையும் கொஞ்ச நேரம் சமைக்க முடியல. இந்த சமையல் ரூமு கதவு ஜன்னல் திறந்தோம்னா அவ்வளோ காற்று வருது. ஆனாலும் வந்து கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி புழுக்கமாகுது. ஹீட்டாக காற்று வர்றதுனால ரொம்ப புழுக்கமாகுது. எப்பயுமே ஜன்னல் சாத்தவே மாட்டேன், எப்படி சாத்தி வச்சிருக்கிற பாருங்க. ஒரு மாதிரி அனல் காற்று தான் வருது, காற்றே வந்தாலும். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக இருக்கலாம்.
என்னம்மா பண்ணிக்கிற?
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அது அப்படியே செட் ஆகிடும்.
ஷெஃப்பாவே
தண்ணி தனியாக, பழம் அது தனியாக, அதெல்லாம் அதில் ஒரு கலக்கிறேன்.
அதுக்கு அதுக்கு வந்து ஷெஃப் மாதிரி கத்தி போட்டு காலாரின்னுக்கிறியம்மா.
எப்படி சாய் அதில் என்னென்ன ஃப்ளேவர் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா இருக்குதுங்க.
இதில் வந்து புதினா இருக்குது, அப்புறம் கொஞ்சம் லெமன் டேஸ்ட் இருக்குது, அப்புறம் தர்பூசணி டேஸ்ட் இருக்குது. எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி
அது ஒரு மாதிரியா இருக்குதா?
ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுது அதிகமாக கூடுதலாக.
இன்னொரு நாளைக்கு வந்து இன்னொரு ஃப்ளேவர் போட்டு கொடுக்குறேன்.
சூப்பராக இருக்குது,
அது இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
என்ன சார் நோ கமெண்ட்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். அவனுக்கு பிடிச்சாதான் புதினா ஃப்ளேவர் பிடிக்கலையாம்.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அட்டகாசமாக இருக்குது, அவனுக்கு பிடிக்கல. ஓகே, அவனுக்கு ப்ளைனாக போட்டு கொடுத்துடலாம். சாய் மட்டும் எங்கள் வீட்டில் தனியாக ஒரு லைனில் போகிறவன். எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், அவனுக்கு வேணான்னுவான். அவனுக்கு வந்து நார்மலாக எதை பழகணும் அதை மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறான் எல்லாமே. புதுசாக ஏதாவது நம்ம பழகணும்னா ரொம்ப கஷ்டம் அவங்ககிட்ட. பசங்கிட்ட பேசிக்கிட்டே வந்து பொழுது போனதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். 5:30 ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வேலைக்கேற்றலாம், வேலையை பார்க்கலான்னு அப்புறம் வந்து கலண்டாச்சு. இவன் ஜூஸ் வேணான்னா வேணான்னிட்டான். அதுக்கப்புறம் ப்ளைனாக ஒன்று போட்டு கொடுத்தாச்சு. அப்புறம் அதை குடிச்சிட்டான். சாய்க்கு வந்து இன்னும் ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. இப்பயே அவனுக்கு எக்ஸாம் முடிஞ்ச மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து லீவு, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் இருக்குது. அதால் டைம் நிறைய இருக்குது. நான் இன்றைக்கி கொஞ்ச நேரம் விளையாட போகிறேன் அப்படின்னு விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நானே திட்டி வந்து புக்கு எடு முதல்ல அப்படின்னாச்சு.
அப்புறம் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அன்னைக்கு நைட் அப்படியே ஓட்டிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் அவன். டீ குடிக்கிற டைமில் ஜூஸ் குடித்தாச்சு. அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டீ குடித்தேன். நல்லா காற்றடிச்சிட்டு இருந்து என்ஜாய் பண்ணி டீ குடித்தாச்சு.
கொசுவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ 2 நாளாக வந்து 1-2 கொசு வருது. அதால் சீக்கிரம் ஜன்னல் சாத்திடுறோம். இருந்தாலும் டீ குடிக்கிற நேரம் கொஞ்சம் நேரம் கதவு திறந்துக்கலாம், நல்லா காற்று வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.